குரு துணையுடன் அன்னையின் வழிகாட்டலில் வாழ்வின் இன்னல்களிலிருந்து விடுபட்டு மென்மேலும் உயர அன்னையின் தவச்சாலைக்கு அழைக்கிறோம். இடம் காசி தர்மம், கடையநல்லூர், தென்காசி மாவட்டம். கால் 9363701116.
அலுவலகத்திற்கு தாமதமாக வரும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இனி அரை நாள் விடுப்பு கழிக்கப்படும் என மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு காலை 9 முதல் மாலை 5:30 வரை பணி நேரம். ஆனால் பெரும்பாலானோர் குறித்த நேரத்திற்கு அலுவலகத்திற்கு வருவதில்லை என்று புகார் எழுந்து வருகிறது. குறிப்பாக பொதுமக்களுக்கு சேவை வழங்கி வரும் வங்கி, தபால் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் இந்த பிரச்சனை உள்ளது என்று குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதையடுத்து மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் மத்திய அரசு ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் அனைவரும் தினமும் குறித்த நேரத்திற்குள் அலுவலகம் வர வேண்டும். காலை 9:15 மணிக்கு அலுவலகத்தில் இருக்க வேண்டும். 9:15 மணிக்குள் அலுவலகம் வர முடியவில்லை எனில் அது குறித்து முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும். அதை மீறும் பட்சத்தில் தாமதத்திற்காக அரை நாள் விடுப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் கொரோனா சமயத்தில் நிறுத்தப்பட்ட பயோமெட்ரிக் பதிவை பல அலுவலகங்கள் இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை. இனி அனைத்து ஊழியர்களும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட பயோமெட்ரிக் பதிவில் வருகையை கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது.